எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இதுதான் என்னோட டெபியூ மூவி. பேய் கதை என்னோட டெபியூ மூவியாக அமைக அமையறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க ஜீன் மோசஸ் ப்ரோ. ஆக்சுவலி அவர் வந்து ஒரு டேரக்டராக பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் வந்து என்னோட ஃப்ரெண்ட், ஒரு வெல்விஷர், என்னோட அண்ணா மாதிரி. ஸோ ஆக்சுவலி வந்து இந்த ஸ்கிரிப்ட் ரெடி ஆகும்போது என்ன ஞாபகம் வச்சு என்னை வந்து இந்த படத்தில் உனக்கான ஒரு கேரக்டர் இருக்குது, நீ வந்து ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னது அவர் தான். அண்ட் அவர் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஃபீல்டில் திறமை இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அண்ட் பேய் கதையை பற்றி சொல்லணுன்னா நிறைய பேர் இந்த படத்தை பற்றி சொல்லும்போது எல்லாம் நிறைய இந்த தமிழ் சினிமாவில் நிறைய படம் பேய் ரிலேட்டட் ஸ்கிரிப்ட்ஸ் நிறைய வந்துகிட்டே தான் இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். அப்படி இல்லை, இது வந்து ஒரு இன்னோவேட்டிவான ஒரு குட் டீசென்ட் ஃபேமிலி என்டர்டெய்னர். நீங்கள் பார்க்கலாம் மியூசிக் அண்ட் எப்படி வந்திருக்கு, ட்ரெய்லர் எப்படி வந்திருக்குன்னு. I am so excited. So August twenty nine release ஆக போகுது. எல்லோரும் தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.
வந்திருக்கும் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். அதாவது இந்த ட்ரைலர் பார்க்கும்போது நம்ம இயக்குனர் என்னவோ புதுசாக பண்ணியிருக்கான்னு தோணுது. ரொம்ப நல்லா வந்திருக்கு. அவர் நேற்று வந்து எனக்கு இன்விடேஷன் கொடுத்துக்கும்போது நான் அவங்க ஒரு ப்ராக்டிக்ஸில் இருந்தோம், எல்ஏ ஸ்டுடியோவில் நுங்கம்பாக்கம். அவர் சொன்னார், நான் வருவேன் சார் அடிக்கடி பிரசாத் ஸ்டுடியோவுக்கு, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டார். இல்லைப்பா, வருஷத்துக்கு இருபத்தஞ்சி படமாவது பண்ணுவோம், நாங்கள் சைடில் பார்க்கறதுக்கு கூட எங்களுக்கு டைம் கிடையாது. ஒன்று கீபோர்டு இல்லைன்னா ஸ்க்ரீனு, இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது உங்களை பார்த்துறதுக்கே வாய்ப்பே இல்லைன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எங்கள் குடும்பத்துலேருந்து ஒரு மியூசிக் டைரக்டர் போபோ சசி, முரளியோட சன்னு சார், இப்போ வர்ற பாட்டு, அதாவது சாங் நிற்குதுன்னா அது என்ன வெஸ்டர்ன் பேட்டர்னாக இருந்தால் கூட சரி, அதில் ஒரு சின்ன மெலடி இருக்கணும். அந்த மெலடி இருந்தால் தான் பாட்டு ஹிட் ஆகும். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சசியோட பாட்டில் இருக்குது. நிச்சயமாக இந்த படம் நல்ல வெற்றியடையும். நன்றி, வணக்கம்.
ஹாய், ஹலோ, என் பேர் வந்துட்டு ஆஷ்மெலோ. ஸோ பேசிக்லி நான் வந்துட்டு ஒரு கன்னடா இண்டஸ்ட்ரி ஆக்டர்.
Duniya Vijay sir கூட ஃபர்ஸ்ட் மூவி கன்னடாவில் பண்ணி, அதுக்கப்புறம் this is the first movie that I'm doing in Tamil. அதுக்கு ஹெல்ப் பண்ண artist, technicians and everybody in the team, I am really very thankful about it. சொல்லப்போனால் Jean sir and boss who is uh, Jerry sir. Uh, I'm really happy and blessed to work in this movie, and also my co-actors, that is Ashik and uh, G V. Uh, twenty-ninth இந்த மூவி ரிலீஸ் ஆகுது. ஸோ ஹோல் ஃபேமிலி கூட உட்காந்து பார்க்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லி, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். Okay, praise be to God. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ப்ரெஸ் எல்லாம் நான் மீட் பண்ணேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஃபேமிலியாக எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். And first I want to thank Jean sir. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஆக்சுவலாக இங்கே வந்து பார்க்கும்போது தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸோட ஒரு டீம் இது. இப்போ நிறைய அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் டீமாக படம் பண்ணுறாங்க. நான் அப்போ எங்களை மாதிரி சீனியர்ஸ் எல்லாம் மறந்துடுறாங்க. மறக்காமல் ஜீன் சார் என்னை கூப்பிட்டு, மேம் நீங்கள் எனக்கு இந்த ஒரு ரெண்டு நாள் ஒர்க் இருக்குது, எனக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் பண்ணி கொடுத்தேன். அப்போ கூட எனக்கு படம் ஃபுல்லாக என்னோட ஜாய் தான் எதுவும் எனக்கு தெரியாது. பட் என்னோட போர்ஷன் மட்டும் நாங்கள் பண்ணிட்டு போயிட்டோம். பட் இங்கே அதுக்கப்புறமா அவங்க ட்ரெய்லரு இந்த இதெல்லாம் பார்க்கும்பொழுது தான் ரொம்ப பிரமாண்டமாக வந்திருக்கு. எனக்கு அப்பப்போ கிளிப்பிங்ஸ் கொஞ்சம் அனுப்பிச்சி கொடுத்துருந்தாங்க. இடையில மியூசிக் எல்லாம் நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு அவங்களாம் வந்து நினச்சிக்கிறாங்க சீனியர் ஆர்டிஸ்ட்டு இல்லை பேமெண்ட் ஜாஸ்தி வாங்குவாங்க, இல்லை அவங்க ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காமிப்பாங்க அப்படிலாம். அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. நாங்கள்லாம் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. வேணா டேரக்டரை கேட்டு பாருங்கள். நீங்கள் இது வந்து எல்லா மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. I request you all to please support us. Thank you. God bless.
எல்லாருக்கும் வணக்கங்க. ஃபஸ்ட்டு நான் இங்கே நிற்க காரணமாக இருக்க ரெண்டு பேர். ஃபஸ்ட்டு ஆண்டவன், கடவுள் இல்லைன்னா நான் இங்கே இல்லை. நான் என்னவா இங்கே இருக்கேனோ அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கடவுளோட ஆசீர்வாதம். ரெண்டாவது என்னோட நடமாடும் கடவுள் எங்கள் அம்மாவோட ப்ரேயர்ஸ். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு நன்றி. இப்போ படத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நான் ஜஸ்ட்டு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு நன்றி சொல்லிடுறேன். ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டேன், எவ்வளோ முடியுமோ ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ரோடு சர்க்கிள் சின்ன வயசுலேருந்து தெரியும். ஸோ அவங்களும் ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னோடய thanks. அடுத்தது செல்வா, ரொம்ப thanks Selva, நல்லா வரணும் லைஃப்பில், ஆல் the best. அடுத்தது ஆஷ்மெலோ, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோல் பண்ணியிருக்காங்க. So thank you Ash for everything. அடுத்தது ஆஷிக், ஒரு காமெடியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜோனை பண்ணியிருக்கான். So thank you Ashiq. அப்புறம் கதை எழுதின நவீன், நல்லா பண்ணியிருக்கீங்க Naveen, thanks. So thanks a lot உங்களுக்கு. அடுத்தது ஜிவி, ஒரு நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்கீங்க ஜிவி, ஆல் the best. எப்போவும் சொல்லுவாங்க க கடைசியாக தான் வந்தார் அப்படின்னு சொல்லி அஜித் சார் ஒரு படத்தில் சொல்லியிருப்பார் மங்காத்தில். அதே போல் கடைசியாக தான் வந்தார் நம்ம நிக்கில் சார். நிக்கில் சார் வந்து எனக்கு ஒரு பெரிய பேக் போன். ஸோ இந்த சினிமாவில் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ப்ளஸ் நின்று அவர் ஸ்டாண்ட் பண்ணியிருக்காருன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாரும் ஒரு கை தட்டலாம் அவருக்கு. So hats off to you sir, hats off, hats off. உங்கள் சப்போர்ட் எப்போ எங்களுக்கு வேணும். நம்மளும் பயணிப்போம் சார், கண்டிப்பாக பயணிப்போம். கடைசியாக மீடியா நீங்கள் இல்லைன்னா என்ன தான் பண்ணாலும் அது அந்த படம் எங்கேயுமே போகாது. ஸோ நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, உங்களோட சப்போர்ட் வேணும். எவ்வளோ பேர் நீங்கள் நினச்சா இந்த அளவுக்கு கொண்டு வருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களால் பழைய ப நிறைய ஸ்டார்ஸ் இருக்கிறதுக்கு காரணம் எல்லாம் உங்களால் தான். எல்லாரும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், சரிங்களா? வாழ்க தமிழ், வளர்க தமிழ், ஜெய் ஹிந்த்.
கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் காலேஜ் டேஸ் அதெல்லாம் தாண்டி வந்து இந்த மாதிரி ஒரு மேடையில் வந்து முதல்ல தடவையாக பேசும்போது கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. அதுவும் இவ்வளோ பத்திரிகையாளர்கள் முன்னாடி வந்து நான் நின்று பேசுகிறதுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. வந்திருக்க எல்லாருக்கும் முதல்ல நன்றி சொல்லிடுறேன். சபேஷ் முரளி முதல்ல முதல்ல நன்றி சொல்லிடுறேன். ரொம்ப நன்றி சார் வந்தது. சசி மியூசிக் டைரக்டர் எனக்கு வந்து சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. ஸோ அவர் அவருக்கு சின்ன வயசுலேருந்தே அவர் கூட இருந்து இது பண்ணதுனால ஸோ இந்த படத்துக்கு முதல்ல வந்து ஒரு மியூசிக் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டார். ஸோ ஒத்துக்கிட்டதுனால வந்துட்டு அதை ஒரு ஆப்ளிகேஷனாக வச்சு தான் அங்கிள்கிட்ட போயிட்டு நேற்று போய் கொடுத்தோம். ஒரு ரொம்ப ஒரு சிறுகிய நேரத்தில் கொடுத்து கூட அவங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு முன்னாடி முதல்ல வந்து நான் பேசுகிறதுக்கு முன்னாடி முதல்ல நான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டிய ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ப்ரொடியூசர் வினோத் சாருக்கு நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். ஏன்னா இந்த வாய்ப்புன்றது வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ரொம்ப கஷ்டம் கஷ்டப்பட்டு தான் இந்த வாய்ப்பு ஒருத்தருக்கு கிடைக்குது. இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷமாக அதை எடுத்திருக்கேன். சரி, ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பலை, படத்துக்குள்ளே போயிடுறேன். படம் வந்து ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டைனர் என்டர்டெய்னர் தான் இது. த்ரில்லர், காமெடி, சஸ்பென்ஸ் அப்படின்னு நிறைய படங்கள் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இதில் எல்லாம் கொஞ்சம் பயங்கரம் அதெல்லாம் இருக்கும். அந்த எலமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய ஜாஸ்தியாகவே இருக்கும். பயங்கரம், ரத்தம், அது இதுன்னு இருக்கும். பட் இந்த படத்தில் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே கிடையாது. ஒரு குழந்தை கூட இந்த படத்தை வந்து பார்க்கலாம். அவங்களுக்கும் இது ஒரு த்ரில்லர் மூமெண்ட்டாக தான் இருக்கும். இதில் வந்து சில இம்ப்ளிமெண்டட் புது விஷயங்கள் நிறைய முயற்சி பண்ணியிருக்கோம். படம் ஃபுல்லாகவே ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் அண்ட் சொன்ன மாதிரி தான் இது முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் படமாக தான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்குன்னு ஆடியன்ஸ் ஜான்ராலாம் நாங்கள் சூஸ் பண்ணி பண்ணலை. ஒரு சின்ன விஷயம் காமெடி எலமெண்ட்லேருந்து எதுலேயுமே நீங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி எந்த விஷயங்களும் படத்தில் இருக்காது. ஸோ இந்த படத்துக்கு வந்து ஒரு இது வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ண ஒரு படம், ஒரு முயற்சி, புதுசாக உள்ள ஒரு டீம் உருவாகி வந்து இதை பண்ணியிருக்கோம். நீங்கள் பத்திரிகையாளர்கள் மொத்தமும் கண்டிப்பாக இதுக்கு ஒரு முழு சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறோம். ஸோ ஸோ பேசுகிறதுக்கு அவ்வளோதான் எனக்கு. Thank you, thanks lot. Yeah.
First of all thanks sir, Jerry sir. நம்ம எங்களோட டேரக்டர் ஜீன் மோசஸ் ப்ரோ. ஆக்சுவலாக இந்த இதுக்கு டைலாக் எழுதுனதே எனக்கு ஒரு தனி ஜேர்னி தான். ஏன்னா ஒவ்வொருத்தங்க வந்து ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எழுது அப்படின்னாங்க. ஆனால் எழுதும் போதே நீ ஆடியன்ஸாகவே எழுது அப்படின்னு ஃபஸ்ட்டு அவர் சொன்னார்.
ஒரு குட்டியாக சொல்லிடுறேன். எப்படின்னா, ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் மட்டும்தான் என்கிட்ட சொன்னாங்க. சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் எழுதிட்டு வாங்க அப்படின்னாங்க. எனக்கெல்லாம் அப்படியே ஒரு டவுட் ஆயிடுச்சு, என்ன நம்ம எழுத தெரியுமா அப்படின்னு கொஞ்சம் செக் பண்ணுறாரா அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்த சிட்டிங்கில் உட்காந்து ஃபுல் செகண்ட் ஹாஃபும் சொன்னார். ஆமாம், எனக்கு எக்ஸைட்மெண்ட் ரொம்ப அதிகமாகிடுச்சு. சரி, நிறைய ஸ்கேரி மூமெண்ட்ஸாக இருக்கட்டும், த்ரில்லர், சஸ்பென்ஸு எல்லாமே இதில் இருக்குது. ஃபேமிலியாக எல்லாமே ஜாலியாக உட்காந்து பார்க்குற மாதிரி எலமெண்ட்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் சேனலில் மட்டுமே எழுதிக்கிட்டு இருந்தேன்னா, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய படத்துக்கு எழுது அப்படின்னு சொல்லி தைரியமாக எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks bro. And நீங்கள் பாருங்கள், ஹோப் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Thank you.
வாய்ப்பை கொடுத்த ஜெரிக்கு எனக்கு மிக்க நன்றி. அஹ் ஜெரி எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும். Because Jerry ஃபாதரும் நானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அப்படி இந்த த்ரில்லர் படத்தில் நான் நடிச்சதே ஒரு த்ரில்லிங் தான், அப்படி தான் இருந்தது எனக்கு. அதனால் எனக்கு பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. Thank you for the golden opportunity given to me. Definitely the movie will hit. கண்டிப்பாக நல்லபடியான ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக வரும் என்றது எல்லாருடைய ப்ரேயர்ஸும். Thank you so much.
முக்கியமாக வந்து இதில் இந்த யூனிட்ல இருக்கிறவங்க எல்லா உழைப்பு இருந்தாலும் மீடியாக்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் இல்லைனாக்கா மிகப்பெரிய வெற்றி அடையாது. கண்டிப்பாக உங்கள் ஒத்துழைப்பு ரொம்ப படத்துக்கு கொடுத்துறீங்க, அதே போல் இந்த படத்துக்கும் கொடுக்கணும் நீங்கள். அதே போல் ஒரு படம் ஒரு பெரிய படம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் அங்கே நிக்கில் இருப்பார், எங்கள் நண்பர். அது கண்டிப்பாக அது ஒரு பெரிய படம், ஒரு பெரிய கம்பெனி, பெருசாக வரக்கூடிய ஒரு கம்பெனி தான். அவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
First of all thank thanks to Lord of God Jesus Christ இந்த மூமெண்ட் கொடுத்ததுக்கு. செகண்ட் வந்து ஜான் ப்ரோ, ரொம்ப thanks. நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்லேருந்து என் மேலே வச்ச அந்த நம்பிக்கைக்காக நன்றி. செகண்ட் வந்து ப்ரொடியூசர் சார், உங்கள் ஆனஸ்டான ஒரு இதுக்கு thanks sir. First நாள் ஷூட் அப்போது நான் போய் கேட்டேன், இந்த மாதிரி வந்து என் ஒர்க் பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு. அவர் வந்து ஆனஸ்டாக என்ன சொன்னார்னா, இது வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இல்லை, இப்போ தான் எனக்கு நம்பிக்கை வந்தது அப்படின்னாரு. I hope வந்து உங்கள் நம்பிக்கை வந்து காப்பாற்றிட்டேன்னு நினைக்கிறேன். And thank you press media and everybody. And என்னுடைய associate and assistant Moses and பரத்துக்கு வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அந்த டைமில் என்னுடைய எல்லா கேமரா டிபார்ட்மெண்ட்டில் யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணாங்க எல்லாருக்கும் thanks. Thank you.
First of all நான் வந்து ஜெரி பிரதருக்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். So he's not my producer, is like my brother. So நம்ம ரொம்ப ரொம்ப அஹ், ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டுருக்கோம். Next Jean brother, director. So he's also my best brother and friend. So இந்த ப்ராஜெக்டில் எனக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து ரொம்ப நன்றி. ஆக்சுவலி இந்த மூவி வந்து டோட்டலி ஒரு டிஃப்ரெண்ட் ஜேர்னலில் இருக்கும். Because என்னென்னா, Shootings, visuals, editing cuts எல்லாமே வந்து பெஸ்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு மியூசிக் டைரக்டர், ஸோ அவருக்கும் ரொம்ப thanks பண்ணிக்க, நல்லா மியூசிக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்கும்போது, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸும் ரொம்பவும் அழகாகவும் நல்லபடியாகவும் அவங்க ஒர்க்கை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே நன்றி.
இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணுறது வந்து நம்ம ப்ரெஸ் மீடியா பண்ணணும். ஸோ இந்த படம் நல்லா வெற்றி அடையணும். வேறு ஒரு இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்காரு ஜெரி சார். ஸோ இந்த படம் வெற்றி அடைஞ்சால் இன்னும் பல படத்தை அவர் எடுப்பார். நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த படம் நல்லா ஓடணுன்ட்டு ஆண்டவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.
ஹாய், என் பேர் ஸ்ரீ சுமந்த். நான் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன். எனக்கு இந்த படத்துக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது வந்து ஜெயின் சார். எனக்கு இது ரொம்ப ரொம்ப கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. எனக்கு இது ரொம்ப இந்த படம் ரொம்ப அவங்க வந்து இல்லை ஒன்றும் பெருசாலாம் சொல்லலை, சொன்னாங்க, நான் நடித்தேன். ஆனால் படம் கண்டிப்பாக நல்லா வரும். மியூசிக் இந்த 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 படத்துக்கு கொடு கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுதான் நான் சொல்கிறது தெரில. Thank you.
எல்லா புகழும் இறைவனுக்கு. ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்கோம் எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த நம்ம அண்ணனுக்கு வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். நான் இது வரைக்கும் இப்படி பேசினதில்லை, அதனால் என்ன பேசுகிறதுன்னு எனக்கே தெரியல. ம் படத்துக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே இங்கே உட்கார வச்சோன்னே பயந்துட்டே இருந்தேன். கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு இருந்தேன், நம்மளை கூப்பிட்றக்கூடாது. அப்புறம் அட்லன்ஸில் வர மாதிரி பின்னாடி நேம் சொல்லி கூப்பிட்டு தான் கொஞ்சம் நிம்மதியாச்சு. ஸோ பேய் கதை ஜர்னி வந்து டேரக்டர் என்னை எப்படி கூப்பிட்டாரு அப்படின்னா, தம்பி வாடா மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வரல. அப்புறமா என்னென்ன சொல்லி கூப்பிடலான்னு பார்த்துட்டு, தம்பி ரீல்ஸ் பண்ணலாம் வாடா அப்படின்னு கூப்பிட்டாரு. அப்பயும் நான் வரல. ஸோ அப்படி தான் கொஞ்சம் மீட் பண்ணி பேச ஆரம்பித்தோம். ஸோ நான் வந்து பேசிக்கலி ஒரு கண்டென்ட் கிரியேட்டர். இன்ஸ்டா, யூடியூப்ல எல்லாத்துலேயும் வீடியோ போட்டுட்ருப்பேன். ஒரு படம் ரிலீஸ் அப்போவே அந்த இடத்துல உட்காந்து நான் வந்து வீடியோ பண்ணி போட்டுட்ருப்பேன். பட் இங்கே ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே உட்காரும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஒரு சான்ஸ் கொடுத்த Jerry sir and John bro ரொம்ப ரொம்ப நன்றி. ஜெரி சார் வந்து ஜான் ப்ரோ மேலே வச்ச நம்பிக்கைனால தான் நாங்கள்லாம் இன்றைக்கி இங்கே மேலே இருக்கோம். கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. Thank you. Already கை உதற ஆரம்பிச்சிருச்சு, வாய் வளர ஆரம்பிச்சிடும். Thank you so much.
வணக்கம், என் பேர் யுகி பிரவீன். நான் வந்து அட்டுன்ற படத்தில் எல்லா சாங்கும் எழுதினேன். டூ தௌசண்ட் செவன்டீனில் அந்த சாங் வந்தது, அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஓமோன்னு எனக்கு முதல் படத்துலேயே எல்லா பாட்டும் எழுத வாய்ப்பு கொடுத்தாரு. இப்போ வந்து நான் இது வரைக்கும் முப்பது சாங் எழுதியிருக்கேன். இந்த படத்துலையுமே எனக்கு எல்லா பாட்டுமே எழுதுகிற வாய்ப்பை கொடுத்தாரு. ஜான் மோசஸும் என்னை நம்பி அதை பண்ணுறதுக்கான இது பண்ணதுக்கு மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நான் எழுதின முப்பது பாட்டில் இருபது பாட்டு வந்து போபோ சாஸ்திரிக்கு தான் நான் எழுதியிருக்கேன். ஸோ அட்டுலேயே வந்து இந்த கை நிறைய கண்ணாடி, அப்புறம் அந்த டிங் டிங் டிக்கானா போன்ற பாட்டெலாம் நல்ல ஹிட்டு. ஆனால் அது நான் தான் எழுதுனேன்னு நிறைய பேருக்கு தெரியாது, போபானு தான் மியூசிக் நிறைய பேருக்கு தெரியாது. எங்கள் காம்பினேஷனில் இன்னும் நிறைய ஹிட் வரணுன்ட்டு நினைக்கிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. Thank you.
இங்கே வந்திருக்க அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்டர் சார் கூப்பிட்டு பேசினார், பேசி கமிட்மெண்ட்லாம் பண்ணார். ஆனால் எந்த டிஸ்டர்பும் என்ன பண்ணவே இல்லை. என்னென்னா கூப்பிட்டு கூப்பிட்டு டிஸ்கஷன் பண்ணலாம், அது பண்ணலான்னு எந்த இதுவுமே இல்லை. ஷூட்டிங் பாட்டு கூப்பிட்டாரு, கூப்பிட்டு மாஸ்டர் ஃபைட்டு இது மாதிரி வேணும் எனக்கு, எடுத்து கொடுங்க நல்லா அப்படின்னாரு. ஓகே சார், நான் நான் ரெண்டு ஃபைட் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு ஃபைட்டுமே வந்து நல்லா வந்திருக்கு. ஹீரோ சார் பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரியே தெரில. நானே கேட்டேன், சார் இது நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்களா கொண்டிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டேன். இல்லை மாஸ்டர் அதெல்லாம் பண்ணல அப்படின்னாரு. ஓகே சார், ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, நல்லா இருக்குது, ஒர்க்கு நல்லா இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வந்து எதிர்காலத்தில் ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த படம் மூலிமா இந்த படம் ஹிட் ஆகணும்னா என் ஃபைட்டர்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இதில் புதுசாக பண்ணியிருக்கேன், யாருமே பண்ணல இது வரைக்கும். நான் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக என் கூட ஒத்திய உதவி கொடுத்து என் கூட இருந்த லோகு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏழுமலை சார், ஏழுமலை சார் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அன்பாக அவ்வளோ இதாக டெக்னீஷியன் வந்து அவ்வளோ மரியாதை அவ்வளோ இதாக பண்ணி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபைட்டும் நல்லா வந்திருக்கு, படமும் நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து கண்டிப்பாக ஆதரவு கொடுத்தா நல்லா இருக்கும். Thank you.
முதல்ல நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு காரணமாக இருந்த என்னோடய கம்பெனி ஸ்ரீ தேனாண்டாள் ஃபிலிம்ஸிற்கும் என்னுடைய சார் திரு முரளி ராமசாமி அவர்களுக்கும் முதல்ல என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.